அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் கார்டு வைத்துள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் ஆதார் அட்டையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதுல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதார் கார்டு வைத்துள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் புதிய சலுகையை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்தியாவில் ஆதார் அடையாள அட்டை ஒரு முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஆதார் அட்டையின் நகல்களை பல இடங்களில் கொடுப்பதால் தகவல் திருட்டு, மோசடி மற்றும் தவறாக பயன்படுத்தப்படும் அபாயம் இருந்து வருகிறது. மேலும் வங்கி பயன்பாடு, பயணம், அரசு சேவைகளுக்கும் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கவும் பொதுமக்கள் தங்களது ஆதார் அட்டையை எப்போதும் கையில் வைத்திருக்க வேண்டிய அவசியமாக உள்ளது. இந்த நிலையில் இந்த சிரமங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக புதிய ஆதார் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இன்று நடைபெற்ற ஆதார் நிகழ்ச்சியில் முக அடையாளம் மற்றும் கியூஆர் கோடு அம்சங்களுடன் கூடிய புதிய ஆதார் செயலியை அறிமுகப்படுத்தினார். புதிய செயலியில் நீங்கள் தேவையான தகவலை மட்டுமே பகிரலாம். ஒரே ஒரு தட்டலில் எந்த தகவலை பகிர வேண்டும், எதை மறைக்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானிக்கலாம். உதாரணமாக உங்கள் ஆதார் எண்ணை மட்டும் பகிர வேண்டுமா அல்லது முழு விவரங்களையும் தர வேண்டுமா என்பது உங்களது கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனால் ஆதார் தரவு கசிவு மற்றும் போலியாக பயன்படுத்தப்படுவது ஆகியவை தடுக்கப்படுகின்றன. மேலும் ஆதார் சரிபார்ப்பு இனி யூபிஐ பண பரிமாற்றம் போல எளிது என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து முக அடையாளத்தை உறுதி செய்தால் போதும், சில நொடிகளில் சரிபார்ப்பு முடிந்துவிடும். இது அரசு சேவைகள், வங்கி பரிவர்த்தனைகள் மற்றும் பிற அடையாள சரிபார்ப்புகளை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் மேற்கொள்ள உதவும். ஹோட்டல்களில் செக் இன் செய்யும் போது, கடைகளில் பதிவு செய்யும் போது, பயணத்தின் போது ஆதார் நகலை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆதார் இப்போது நூறு சதவீதம் டிஜிட்டல் மற்றும் பாதுகாப்பானது. இது மக்களுக்கு வசதியை மட்டுமல்ல, தனி உரிமையும் உறுதி செய்கிறது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இதை பொதுமக்களுக்கு விரைவில் வெளியிட திட்டமிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.